பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேலை இல்லைங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அதான் கிளம்பிட்டேன். சண்டை போட்டு வேலையை விட்டு கிளம்பிட்டேன். நேற்று தான் மழை, என்னோட இன்ஸ்டால வீடியோ போட்டிருப்பேன். என்னன்னா நேற்று தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு காலை கிளம்புனதெல்லாம் கிளம்பிட்டேன். சரியான மழை நேற்று. மழையில ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். நனைஞ்சு சுத்தமாக குளிர் வேற, குளிர் சுத்தமாக தாங்க முடியல. சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம், ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் வர முடியும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பி சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக லீவு போட்டுட்டு சரி இன்னைக்கு வேலைக்கு வரலாம். நேற்று திங்கக்கிழமை, வாரத்தில் முதல் நாள் வீணாக போச்சா, சரி ரெண்டாவது நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறேன். போனால் என் ஹைட்லேருந்து என் கால் வரைக்கும் பேண்ட் டாப் ஒன்று எடுத்து வச்சுருக்காங்க. தைக்கவே முடியல. சரி தைக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்தா கட்டே பீஸே வரலைங்க. கால் பண்ணி சொல்லணுமில்ல, இந்த மாதிரி வேலை இல்லைம்மா ஸ்லோவாக தான் இருக்குன்னு சொன்னாவாது நம்ம ரிஸ்க் எடுத்து போகாமல் இருப்போம்ல. எதுவுமே சொல்கிறது கிடையாதுங்க. சரி அவசரமாக போகலான்னு சொல்லிட்டு போனோம். கிளம்பி போய் பார்த்தா காலையில் கரெக்டாக 9 மணிக்கு போனேன். 9 மணிக்கு போயிட்டு கரெக்டாக 1 மணி, கரெக்டாக 65 பீஸு, 65 இல்லை 54 பீஸ் அடிக்கிறதுக்கு கரெக்டாக அவ்வளோ நேரம் ஆச்சு. கோவம் வருமா வராதா? சரி நம்ம தான் மிஸ்டேக்கு, நம்ம தான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கம்முன்னு இருந்துட்டேன். இருந்து பார்த்துட்டு சரி கட்டு அடிச்சு முடிச்சிட்டேன். 11:30க்கு 11 மணிக்கு என்னமோ அடிச்சு முடிச்சிட்டேன். 1 மணிக்கு, சாரி 11 மணிக்கு இல்லை, 1 மணிக்கு அடிச்சு முடிச்சிட்டேன். அடிச்சு முடிச்சுட்டு சரி ரெண்டாவது கட்டு எடுக்க போகலான்னு பார்த்தா பீஸே இல்லைங்க. ஒரு பீஸு கூட இல்லைங்க. கை கைக்கு அடிக்காத முன்னாடி பீஸை வாங்கி வச்சுட்டாங்க. நம்ம 1 மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கணும் சும்மா. சரி இது வேலைக்கு ஆகாது, வேலைக்கு வந்தால் நாளைக்கு வேலை இருந்தால் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுல கிளம்பி வந்துட்டேங்க. சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. அதாங்க இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். வேலை இருந்தாலும் இல்லாட்டியும் சொல்லணும்ல. வேலையை நம்பித்தான் எங்கள் பொழப்பே ஓடுது. மிடில் கிளாஸோட லைஃபே நிஜமாங்க. இன்னைக்கு வேலைக்கு போனா தான் நாளைக்கு சாப்பாடுங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு சம்பாதிக்கிற காசு தான் நாளைக்கு சாப்பாடு. அந்த மாதிரி நிலைமை எங்க நிலைமை. என்னடா இவ இப்படியெல்லாம் சொல்றாளே அப்படின்ட்டு இல்லை, முக்கால்வாசி வீடுகளோட வாழ்க்கை இருக்கு. நிறைய பேர் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன எப்படி செலவு பண்றது தெரியாம இருக்காங்க. இல்லாதவங்களுக்கு கொடுத்தா கூட யூஸ் ஆகுதுங்க. பாருங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். வேற பக்கம் வேலைக்கு போனாலும் மைண்டு வேற ரொம்ப அப்செட்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப அப்செட்டா இருக்கு. போறக்கே எனக்கு பிடிக்கல. என்னங்கண்ணா?
ஒரே நிமிஷம் இருங்க, டிரைவரு கண்ணாடி கொஞ்சம் ரெடி பண்ண சொல்கிறேன். பாருங்க, நான் போகிற பாருங்க, கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு. இது வேறு ஃப்ரண்ட் கேமரா வேறு பார்க்க முடியாது, இது நான் கூட காட்டிடுவேன். கேமரா வேறு காட்ட முடியாது, சாரி. சரி பாருங்க, ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குது, சண்டை போட்டு கிளம்பிட்டேன். பாய்.